மெண்டலா இருந்த என்ன ஒரு மனுஷியாக்கி இந்த பொசிஷனில் நான் இருக்கிறேன்னு காரணம்.
சொன்னார், ஏதாவது ஷாக் நியூஸ் சொன்னால் ஸ்ட்ரோக் வந்துடும். அன்னைக்கு ஆரம்பிச்சது அந்த செட்டில் கடைசி வரைக்கும் என்னை எங்கே பார்த்தாலும் மாமா மாமா.
அதை விட இன்னும் பெருசாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு முதல் காரணம், என் பையன் இறந்து போன கையோட நான் அவரோட ஷூட்டிங்கில் இருந்தது. அப்போது என் பையன் இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணணும். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து போக முடியாத ஒரு பொஷ, ஒரு மென்டல் டென்ஷன் ஆகிப்போச்சு. எனக்கு இருந்த ஒரே பையன் இறந்து போயிட்டான்.
பாட்டி வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கோன்னா அப்படி சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போவோம். அந்த பிள்ளை, அந்த பிள்ளைய கொண்டு போட்டுறாங்களே, அந்த பிள்ளைய கொண்டு
ஆனால்
<laughs>
நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்?
புலியூர் சரோஜாக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எங்கள் ஃபேமிலி. எப்படின்னா, நீங்கள் அம்பிகா ராதா ஸ்ட்ரீட் ஏஆர் தெரு எடுத்தீங்கன்னா, என்னோட வீடு இருக்கு இல்லையா, அதனோட லெஃப்ட் சைடு இருக்கிறது அவங்க வீடு தான். ஸோ அந்த ஃபஸ்ட்டு குடி வந்த ஃபேமிலிஸில் இவங்க தான் பக்கத்து. அவங்க பையன் சத்யன் ஒரு பையன் இருப்பான். ஒரு குரூப் இருக்கும். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா என் ரெண்டு தம்பிங்களோட சத்யனோட சேர்ந்து ஒரு குரூப் அப்படியே கும்மா, ஐயோ அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஆல்மோஸ்ட் பசங்கெல்லாம் நம்ம வீட்லேயே தான் இருந்ததே. எப்படி சொல்கிறது, எனக்கு இன்னொரு ஃபேமிலி மாதிரி அவங்க எப்போவுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. என்னோட சகலகலா வல்லவன் படத்திலிருந்து ஆரம்பித்த ஒரு பயணம், ஒரு ரிலேஷன்ஷிப் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வீட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரி. அதனால் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சத்யன் விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்ரீனிவாச மாமா விஷயமா இருந்தாலும் சரி, அடிக்கடி மீட் பண்ணுறது, பேசுகிறது, ஷூட்டிங்கில் பார்க்குறது, அது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன மாதிரியான ஒரு லீகசியை பில்ட் பண்ணி?
She is like, ஐயோ அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா மற்றவங்கள விட எனக்கு எங்கள் ஃபேமிலிக்கு இவங்க ஃபேமிலிக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் அப்படி, அந்த மாதிரி. அந்த வீட்டில் தான் நாங்கள் இருப்போம், எங்கள் வீட்டில் தான் அந்த பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ பாவமாக இருந்தது.
என்ன ஹெல்த் இஷ்யூ மேம் அவருக்கு? எதனால?
தெரியலம்மா, அது கேட்கல, நம்ம கேட்கக்கூடாதுல்ல, அதனால். But it's really sad. நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம ஃபேமிலி மெம்பர் போகிற மாதிரியே ஒரு ஃபீல். எனக்கு சத்தியம் போனதே என்னால் தாங்க முடியலை. ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் அவன் எனக்கு அனுப்பின ஒரு லெட்டர் எனக்கு கிடச்சது. அது இப்போவும் என்கிட்ட இருக்குது, அவன் எனக்கு அனுப்பின லெட்டர்.
அது எனக்கு நான் நேற்றுக்கு தான் ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் ஆகி வந்து எனக்கு ரொம்ப மூச்சு திணறல் இதாகி ஐசியில் இருந்தேன். இப்போ தான் வந்தேன். காலையில் நியூஸ் கேட்டோன்னே எனக்கு திருப்பி பிபி ஜாஸ்தி ஆகிடுச்சு. திருப்பி பிபி ஜாஸ்தி ஆகி போச்சு. இந்த மாதம் அவர் இறந்து போனது வந்து வைகுண்டம் வந்து திறந்திருக்கும் இந்த மாதம் பூரா. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும். அவர் சொர்க்கத்துக்கு போய் இன்னுமா நல்ல ஒரு பேர் இதே மாதிரி ஒரு பிறவி எடுத்து வந்து மக்களுக்கும் ஆர்டிஸ்டுக்கும் எல்லாருக்கும் சேவை செய்வார். அங்கே சொல்லிட்டு என் பையன் போகணுன்னா, அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு பையனாக இருக்கிறேன், புரிஞ்சுட்டீங்களா? நீங்களும் மாமாவும் எப்போ வேணும்னாலும் என் கதவு திறந்திருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் வரலான்னு சொல்லிட்டு என் ஸ்கூலுக்கு 1 lakh வந்து டொனேட் பண்ணார். அவங்க ரெண்டு பேருமா வந்து அந்த நன்றியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேம்மா. அப்புறம் அந்த ஸ்கூலை ஓப்பன் பண்ணுறதுக்கு அக்கா நான் தான் வந்து பண்ணுவேன். அதே மாதிரி விஜய் தம்பியும் பிரேமலதா அவங்க மிஸ்ஸஸும் உண்மையாகவே அவங்க டேட்டு கொடுத்து என் பையனுடைய ஸ்டாச்சு வந்து திறந்து வைக்கிறதுக்கு தம்பி வந்து தான் அந்த ஸ்கூல் தான். இன்றைக்கி நீங்கள் என் ஸ்கூலில் வந்து பார்க்கலாம், சத்யா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து பார்க்கலாம், அவருடைய பேர் தான் இருக்கும். விஜயகாந்த் தம்பி தான் அதை ஓப்பன் எப்படி சொல்லிச்சோ அதுக்கு தேவையே இல்லை இல்லையா? அதவே அம்மா என் வீட்டுக்கு கதவு எப்பவும் திறந்திருக்கும், ஒரு பையன் போச்சுன்னு நினைக்காதம்மா. அதெல்லாம் இன்னைக்கு உட்காந்து பேசுறதுக்கு காரணமே விஜய் தம்பி தான்.
வணக்கம்.
ஜி ஸ்ரீனிவாசன் அண்ணா வந்து நான் ரொம்ப நாள் பயணிச்சிருக்கேன். நான் 85ல் சினிமாவில் வரும்போது அவரெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு குணச்சித்திர நடிகர். எனக்கு என்ன கஷ்டம்னா, அந்த பழைய நாடக நடிகர்களுடைய தொடர்பு, அந்த தொடர்பு சங்கிலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுந்துக்கிட்டே வருது. மிகச்சிறந்த நடிகர். அவர் எப்போ என்ன பார்த்தாலும் அவருடைய மூக்கையும் என்னுடைய மூக்கையும் ஒப்பிட்டு பேசுவார். நேற்று தான் நான் என்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளவு தீர்க்கமான ஒரு கண்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் வேறு யாருக்கும் இருந்தது கிடையாது. அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கண்ணை இன்றைக்கி மூடிக்குச்சுன்றதுல நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. மிக நல்ல மனிதர். பட் அவருக்கு தான் அதிகமான சோகங்கள் நடந்திருக்கு அவருடைய வாழ்க்கையில். அதையும் அவர் கடந்து இவ்வளோ தூரம் தன்னுடைய வாழ்க்கையை பயணித்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு பாடமான தன்னுடைய வாழ்வை முடிச்சிருக்காரு. அவருடைய சொந்தங்களில் ஒருத்தராக உண்மையாகவே நான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன்.
விஜயகாந்தனுடைய முதல் படம் என் கூட தான் ஆக்ட் பண்ணார். அன்னைக்கு ஆரம்பித்தது அந்த செட்டில் என்னை மாமான்னு கூப்பிட ஆரம்பித்தது. என்னை அவர் கடைசி வரைக்கும் என்னை எங்கே பார்த்தாலும் மாமா மாமான்னு தான் கூப்பிடுவார். ஒரு பாசமுள்ள நடிகன், நடிகன்னு சொல்ல முடியாது, நல்ல இதயம், யாருக்கு எது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு நல்லது. என் பையன் இறந்து போன போது அவர் நேராக எங்கள் வீட்டுக்கு வந்து என் ஒய்ஃபைகிட்ட, நான் இருக்கேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, பையன் இறந்து போயிட்டான்னு, நான் தான் உங்கள் பையன், என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இது. நிறைய படங்கள் நான் விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கேன். நல்ல பாசம், எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு பெரிய பேரன்பு, உதவி செய்யணும் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அந்த பையனுக்கு ஆரம்பத்துலேருந்து இருந்தது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் என் பையன் பேரில் வச்சு நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஆனுவல் டேக்காக அவர் அழைக்கணும். நான் வர்றேன் மாமா போங்கன்னார். வந்து உட்காந்து அரை மணி நேரம் என் பையனை பற்றி, ஏன்னா தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவான். அதனால் அவன் பேரில் இங்கே ஏதாவது ஒரு இது செய்கிறதுக்கு 1,00,000 ரூபாய்க்கு செக் எழுதி கொடுக்குறேன்னு எழுதி கொடுத்தேன். நான் சொன்னேன், நான் பணம் கேட்கலையே, நீங்கள் கேட்கல, வருஷா வருஷம் நான் கொடுப்பேன், அவன் என் தம்பி அப்படின்னால நல்ல இதயம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இதயத்தை இன்னைக்கு காலையில் இழந்துட்டோமேன்னு சொல்லும்போது நான் ரொம்ப அழுதேன்.
என் ஒய்ஃப் ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நேற்றுக்கு தான் வந்திருந்தா. ஹை பிபி. டாக்டர் சொன்னார், ஏதாவது ஷாக் நீ சொன்னால் ஸ்ட்ரோக் வந்துடும்னு. நான் சொன்னேன் விஜய் செத்துட்டான்னு. உடனே ஆன்னு படுத்தாவ. இப்போ தான் எழுந்திருக்கா. நல்ல உதயம் அவளுடைய மனைவிக்கு. நேராக வந்து என்னால் ஆறுதல் சொல்ல முடியல, ஏன்னா என்னால் நடக்க முடியாது, உட்கார முடியாது. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் 2 கிட்னி போனதுக்கு அப்புறம் ரொம்ப வீக் ஆகிட்டேன். அந்த கூட்டத்தை பார்க்கும்போது எத்தனை ரசிகர்கள் அப்படியே மனசு அழுது அப்படியே சொல்லியிருக்காங்க. எல்லார் இதயத்தையும் கொள்ளையடித்த பையன் அவன்.
வணக்கம். ஜிஎஸ் அவர்கள் நிறைந்த வாழ்வு வாழ்ந்துட்டு நம்மை விட்டு போயிருக்கிறார். 95 வயசு. நமக்கெல்லாம் அது அப்படி ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சது நம்ம பாக்கியம். எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட என்னுடைய 10 வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். அவர் பாலாஜி நாடக குழுவில் இருந்ததுலேருந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் சினிமாவில் என்னுடைய கெரியரில் நான் டான்ஸுன்னு ஏதாவது பண்ணியிருந்தேன்னா அதுக்கு காரணம் புலியூர் சரோஜா அவங்க தான். ஸோ இந்த ஃபேமிலி வந்து it's like family, சினிமாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. 95 வயசு ஒரு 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 முகூர்த்த கல்யாண சாவுன்னு தான் சொல்லணும். அதை நிறைந்த வாழ்வு வாழ்ந்தவர். அந்த அம்மா இப்போ தனியாக இருக்காங்க. பட் அவங்க கிரியேட் பண்ண ஆர்டிஸ்ட், டான்சர்ஸ் எல்லாருமே அவங்க ஃபேமிலி தான். அவங்க சந்தோஷமாக இருக்கணும், நாங்கள் எல்லாரும் கூட இருக்கோம். அவர் ஆன்மா கண்டிப்பாக சாந்தி அடையணும். Because அந்த மாதிரி ஒரு ஜென்டில் பர்சன் ஜிஎஸ் மாதிரி பார்க்கவே முடியாது. அவ்வளவு நல்ல மனுஷன். எனக்கு my memories go back to so many years, all the films we did with them. அவரோட நடித்தது, அதுக்கு முன்னாடி அவரை நாடகத்தில் பார்த்தது. Anyway, life comes a cycle. He was only gone to a better place. Om Shanti.
உங்கள் பையன் இறந்ததுக்கப்புறம் அவருடைய படம் கொஞ்சோண்டு பேலன்ஸ் இருந்தது, சாங்கு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது.
ம். ம்.
அப்போ எனக்கு மூளை சரியில்லை, எனக்கு மூளை சரியில்லை, உடம்பு சரியில்லை, நான் சாப்பிட்றதில்லை, எல்லாம்.
சரி. ஓகே.
அதுலேருந்தும் என்னைய மேலே அவர் வந்து இல்லை அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும், அக்கா தான் அந்த சாங்கை வேணும்னே.
ம்.
அது எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது.
ம்.
மனோபாலா டைரக்ஷன். இல்லை அக்கா வந்தால் தான் அது முடியும், அது இல்லாமல் முடிய முடியாது, ஒரே ஒரு நாள் அவங்க வந்து இதை பண்ணிட்டு போயிடட்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்டு டிக்கெட்டு போட்டு எனக்கு எங்கள் வீட்டுக்காரையும் சேர்த்து டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போயிட்டார்.
ம்.
கூட்டிகிட்டு போயிட்டு விஜயகாந்த் வந்தது. விஜயகாந்த் வந்தோடனே எனக்கு விஜயகாந்த் பார்த்தோன்னே என் பையன் ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
கொஞ்சமாக ஃபேஸ் எழுந்து ஓடி போய் கட்டி அழுதேன்.
ஃபேஸ் ஒரே மாரி.
என்னக்கா ஏன் அழுவுறீங்க நீங்கள்? நான் இல்லை, நான் இல்லையா உங்களுக்கு பிள்ளை இல்லையா? ரஜினியும் அதே கேட்டது, கமலும் அதே கேட்டது. என்ன மாமியார் அழுவுற? நான் மருமகன் இருக்கிறேன். என் பையன் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான்.
ம்.
அவன் வந்து நம்பர் 1 காலேஜில் நம்பர் 1. அதனால் அவனுக்கு படிப்பு தான் முக்கியம். அது இல்லாமல் அவன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் எல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக இவன் புக்கை கொடுத்துருவான்.
இவன் ஒரு தரம் படிச்சுட்டு கொடுத்துட்டு, இதை படிடா இதை படிடா எக்ஸாமுக்கு வரும் அப்படின்னு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாலும் எல்லாருக்கும் கொடுத்துருவான். என்கிட்ட வந்து திருப்பியும் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போவான். ஏன் இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அப்படி கடைசியில் இறந்து போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். அந்த டீச்சர் அழுவுது, உங்கள் பையன் வந்து பிளட்டு கொடுக்கும்போது சொல்லிச்சு, நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, தயவு செஞ்சு சொல்லாதீங்க, யார் பிளட்டும் சூட் ஆகலை, அவன் பிளட்டு தான் எனக்கு இருக்குது, அதனால் நானும் அவனுடைய அம்மா மாதிரி தான். இது மாதிரி ஒரு கிழவி ஓடி வந்து காலை பிடிச்சிட்டு சொல்லுது, அம்மா உன்கிட்ட சொல்லுதுக்கு என்னம்மா, எனக்கு தினம் 5 ரூபா கொடுப்பான் காலையில், பாட்டி வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்கோன்னா அப்படி சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போவோம். அந்த பிள்ளை, அந்த பிள்ளையை கொண்டு போட்டுறாங்களே, அந்த பிள்ளையை கொண்டு அதாவது அந்த ஒரு பெரிய ஒரு ஆளுங்க செத்தா எவ்வளவு கூட்டம் இருக்குமோ அவ்வளவு கூட்டம் அவன் செத்ததுக்கு இருந்தது. அப்போ அவன் அவ்வளோ பேருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்ச ஒரே காரணத்துக்காக நான் என்னுடைய எல்லா சொத்தையும், என்கிட்ட இனிமேல் எதுவுமே கிடையாது, இன்க்ளூடிங் இந்த ஹவுஸ் முதல் கொண்டு எனக்கு இல்லை, புரிஞ்சுக்கிட்டியா? எல்லாத்தையும் விற்று அந்த பள்ளிக்கூடத்துக்கு போட்டு நிறைய ஏழை பிள்ளைங்களை அங்கே படித்து எல்லாம் பெரிய ஆளாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் வக்கீல் கூட ஆயிருக்கான். அவன் வந்து காலில் விழுந்து கும்பிட்றான், மேடம் என்ன தெரியலையா அப்படின்னா, தெரியலையே கண்ணா அப்படின்னு. உங்கள் ஸ்கூலில் படித்தது மேடம் நான் உங்கள் பிள்ளை அப்படி சொல்லி அப்படி நிறைய பிள்ளைங்க வந்து அதுகெல்லாம் வந்து என்னை வந்து பார்க்கும். உங்களால் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த நிலைமைக்கு இருக்கிறோம்.
Good afternoon. என்னோட நேம் வந்து Sarika. I am one of the staff in Sathya Matriculation Higher Secondary School. Sir வந்து உடைய இழப்பு வந்து எங்களால் கண்டிப்பாக தாங்கவே முடியல. அவர் நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் இந்த சரௌண்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் மட்டும்தான் கம்மி. மற்ற ஸ்கூல்ஸ் கம்பேர் பண்ணும்போது நிறைய இன்டர் ஸ்கூல் எங்கெல்லாம் பசங்கள்லாம் கம்மியாக இருக்காங்களோ அங்கெல்லாம் கொண்டு வந்து சார் கொண்டு வந்து என்ரோல் பண்ணுவார். ஸோ அவரோட இழப்பு வந்து கண்டிப்பாக எங்களால் தாங்கவே முடியல. எங்களுக்காக நிறைய டீச்சர்ஸ்க்காக நிறைய எஃபர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ டீச்சர்ஸோட பசங்களுக்கு கூட நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு ஸ்கூலில். ஸோ சாரோட இழப்பு எங்களால் மறக்கவே முடியாது. My deepest condolences to sir's family. So that's the thing.
okay, அவர்கிட்ட பழகுற விதம் எப்படி? நான் நடிகர் பார்த்தா ஒரு வில்லன் கேரக்டர்ல நாங்கள் பார்த்துருப்போம். பட் ஸ்கூலில் அது எப்படி இருப்பார்?
Okay. ஸ்கூலில் வந்து அப்படியே ஆப்போசிட். வில்லன் மாதிரிலாம் அவர் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி தான் இருந்திருக்காரு. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். டைரெக்டாக வெயிட் பண்ணி வச்சுட்டு ஸ்டாஃப்ஸை வந்து கொஞ்ச நேரம் இருங்க, அந்த டிக்னிட்டிலாம் எதுவும் காட்டாமல் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் பர்சன் அவர் ஆக்சுவலி. ஸோ சாருடைய இது வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் நாங்கள் அவரோட சாஃப்ட் கார்னர் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு எம்பரேசிங் மூமெண்ட் தான். சார் வந்து எங்களை விட்டு போனது வந்து ரொம்ப கஷ்டமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
என்னுடைய நேம் வந்து சிவமலர். நான் அந்த ஸ்கூல்ல வந்து 8 இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். சாரை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு அப்பாவை இழந்த ஃபீலிங்ஸில் தான் நாங்கள் இருக்கோம். குழந்தைங்களுக்கு நிறைய ஃப்ரீ எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு பசங்க இல்லை. பட் அந்த இடத்துல நாங்கள் இருந்து பசங்கள்லாம் வந்து அவருக்கு என்னென்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அவர் இறந்தது வந்து பெரிய லாஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த ஸ்கூல் சுற்று வட்டாரத்தில் நிறைய பசங்க ஃப்ரீயாக படிச்சுட்ருக்காங்க. இனி படிக்க போகிற பசங்களுக்கும் கூட அது வந்து பெரிய லாஸ். அதை எப்படி எங்களுக்கு சொல்கிறேனே தெரியல. நாங்கள் டீச்சராக இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நாங்கள் கொரோனா பீரியடில் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. சார் வந்து நாங்கள் வீட்டில் இருக்கும்போது ஆன்லைனில் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணார். நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம். அப்போ யாருக்குமே சேலரி கொடுக்காம, எந்த ஸ்கூலுமே சேலரி ப்ரொவைட் பண்ணாத போது எங்களுக்கு வந்து சேலரிலாம் ப்ரொவைட் பண்ணார். எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சார் எங்களை கூப்பிட்டு நல்லா ட்ரீட் பண்ணுவார். இதை எப்படி எங்களுக்கு தாங்கிக்கிறதுன்னு தெரியல. ஸோ அப்படி.
நீங்கள் ஒரு 8 வருஷம் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்களா? ஸோ இலவச கல்வி கொடுத்துருக்கும் போது எத்தனை பேர் அதில் பயன்பெறுகிறாங்க?
வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக படிச்சுட்ருக்காங்க. படிச்சுட்டு வெளியே போயிட்டுருக்காங்க. எவ்ரி இயர் ஸ்கூலுக்கு வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப கிரெடிட், ரொம்ப ஏழப்பட்ட மாணவர்கள் தான் அங்கே வந்து படிச்சுட்ருக்காங்க. சார் வந்து பெரிய சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தார். இனி அந்த சர்வீஸை வந்து எப்படி கொண்டு போவாங்கன்னு தெரியல. பட் அவர்கிட்ட இத்தனை வருஷம் நாங்கள் ஒர்க் பண்ணனால இனியும் நாங்கள் அந்த ஸ்கூல்லேயே சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
நான் இங்கே 3 வருஷமாக வேலை பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஐயா நல்ல மாதிரி தான் நல்லா பார்த்துக்கிட்டுறாரு. அவர் வந்து ஸ்கூலும் வச்சு நடத்துகிறாரு. காலையில் எழுந்து போவார், ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவார் அவர். அந்த அம்மாவும் நல்ல மாதிரி. அவங்கள பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களும் நல்லா பார்த்துப்பாங்க. அந்த ஐயா வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லா பார்த்து நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தார். மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
அவருக்கு என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லாம தான் இப்படி ஆச்சுன்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு?
உடம்பு நல்லா தான் இருந்தார். நல்லா நடப்பார். இப்போது அவர் 18 நாளாக தான் அவர் நட இல்லாமல் ஆயிடுச்சு. அவர் சும்மா வந்து வெளியில் வந்துட்டு பால் எடுத்துக்கிட்டு தான் போனார். அதுக்கப்புறம் ஆகாரம்லாம் எதுவும் ஏற்றுக்கல. அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் பழுப்பு கொடுத்தா தான் ஆகாரம் கொடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால இட்டுன்னு போயிட்டு அங்கே பைப்பு மூலிமா தான் அவ்வளோதான். வேறு எதுவும் அவருக்கு இது இல்லை. உடம்பு நோவுன்னு எதுவுமே படுத்தது கிடையாது. அவர் நல்லா தான் நடந்துக்கிட்டு தான் இருந்தார். நல்லா செய்வார். ஆனால் மனுஷாளுங்களாம் நல்லா செய்வார் அவர்.
இப்போ சரோஜா அம்மா எப்படி இருக்காங்க? அவங்க கிட்ட நீங்க பேசுனீங்களா?
அவங்க நல்லா தான் பேசுவாங்க.
இல்ல, இப்ப இந்த சிச்சுவேஷன்ல.
இந்த சுச்சுவேஷனில் போய் பேசினேன், அழுதாங்க. அப்பா என்னை விட்டு போயிட்டார், பையனே என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னு அழுதாங்க.
அதான் ஆதரவு நாங்கள் சொன்னோம், அழுவாதீங்கம்மா, நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்.
அம்மாவும் ஐயாவும் ரொம்ப தங்கமானவங்க. காலையில் நான் வந்து வாசலை தெளிக்கும்போது எனக்கு காஃபியை கொடுத்துட்டு போய் நீ தெளிமா, அம்மா ஏந்திருக்கல இன்னும் ஏந்து அவங்களுக்கு போய், ஏன்னா நான் அப்போல்லாம் அவருக்கு காஃபி போட்டு நிறைய கொடுப்பேன். அதனால் நான் காஃபி போட்டு கொடுத்து அவர் குடிச்சிட்டு அவர் குளிச்சுட்டு அம்மா வந்து எழுப்பி அம்மாவுக்கும் காஃபி போட்டு கொடுத்து அம்மா சமைச்சி ஐயாவுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு முன்னெல்லாம் நல்லா இருக்கும் போதெல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மாவுக்கு முடியலன்றதுனால அம்மா ஸ்கூலுக்கு போகிறதில்ல, ஐயா மட்டும்தான் போவார். இப்போ கொஞ்ச நாளாக அவருக்கும் உடம்பு சரியில்லாதனால ஐயா ஆனால் போகும்போது நல்லா தான் போனார். அவர் சரியாக சாப்பாடு சாப்பிட முடியலன்றதுனால தான் ஹாஸ்பிட்டல்லையாவது சொன்னால் சாப்பிடுவாங்கன்னு இட்டுன்னு போனாங்க. கடைசியில் ஐயா 18 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து, ஆனால் டியூப்பு மூலிமா அவருக்கு சாப்பாடு கொடுத்ததுனால அம்மா இப்போ வந்து ரொம்ப அழுவுறாங்க. என்னையும் இட்டுன்னு போய்டு, என் புள்ளையும் இல்லை, இப்போ அப்பாவும் இல்லை, நான் எப்படி உயிரோடு இருக்கிறது, அதனால் நானும் செத்துடலாண்டின்னு அழுவுறாங்க. நாங்களாம் அவங்களுக்கு வந்து இருக்கோம்மா, அப்பா உங்கள் கூட இருக்கார், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அம்மாவை நாங்கள் பார்த்தோம்.
எத்தன வருஷமா நீங்க?
நான் 10 வருஷமாக வேலை செய்கிறேன்.
10 வருஷமா.
10 வருஷமாக வேலை செய்கிறேன் அம்மா. எங்களுக்கு மனசு சரியில்லை ஐயா எங்களை, ஏன்னா எங்களுக்கு நல்லா செஞ்சுருக்காரு அவர். நாங்கள் பட்னியாக இருக்கக்கூடாது. அவர் பையனுக்கு தோஷத்துக்கெல்லாம் கூட எங்களுக்கு இலை போட்டு நல்லா சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லி எங்களை சாப்பிட வச்சவர். இன்றைக்கி அவர் இல்லைன்றது எங்கள் மனசு கஷ்டமாக இருக்கு. எப்போ வந்தாலும் அவர் ஏதாவது ஒன்றுன்னா என்னை கூப்பிடுவார், சாந்திமா ஒடியா, எனக்கு இதை எடுத்துக்கூட அதை எடுத்துக்கூடன்னு கேட்பார். நல்லா இருக்கும்போது கூட செஞ்சுருக்கோம், அவரும் எங்களுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. எங்களுக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவர் இல்லாத.